வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். திருக்குறள்ல இருந்து. நீங்க அனுப்புன சில குறிப்புகள்ல ம், இல்வாழ்க்கை அதிகாரத்தை பத்தி சில விஷயங்கள் இருந்துச்சு. அத வச்சு இந்த பழங்காலத்து ஞானம் இன்னைக்கு நமக்கு எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். சரியா? குறிப்பா உங்க குறிப்புகள்ல ஐந்தாவது அதிகாரம் இல்வாழ்க்கை. அதுல அடிக்கோடிட்ட மாதிரி ஒரு கருத்து, இல்லறம் சிறப்பா இருக்க சரியான துணைய தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது. இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியுது இல்லையா? ஆனா உங்க குறிப்புகள் சொல்றத பார்த்தா இதுல ஏதோ பெரிய விஷயம் இருக்கு போல.
ம் ஆமா, இதுல சுவாரஸ்யமே அதுதான். பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி வள்ளுவர் சொன்ன விஷயம் இது. இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையோட, அதாவது குடும்ப வாழ்க்கையோட ஒரு அசைக்க முடியாத உண்மையா இருக்கு. உங்க குறிப்புகள் சரியா சொல்லுது. அந்த சரியான துணை அப்படிங்கிற தேர்வு வந்து எவ்வளவு முக்கியம்னு வள்ளுவர் அப்பவே அழுத்தமா சொல்லியிருக்கார். ஏன்னா அதுதான் மற்ற எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி.
ஓஹோ, அப்போ இந்த ஒரு முடிவு ஒருத்தரோட வாழ்க்கையோட மற்ற அம்சங்களை எல்லாம் பாதிக்குதுன்னு சொல்றீங்க. உங்க குறிப்புகள் அதான் சொல்ல வருதா? சரி, இந்த சரியான துணைங்கிறத வள்ளுவர் பார்வையில எப்படி பாக்குறது? அதாவது ஒரு அறநெறி வாழ்க்கை வாழ்றதுக்கு இந்த தேர்வு எந்த விதத்துல முக்கியம்? உங்க குறிப்புகள்ல அது பத்தி ஏதாவது இருக்கா?
நல்ல கேள்வி. உங்க குறிப்புகள்ல நேரடியா குறள் எதுவும் இல்லனாலும் அந்த இல்வாழ்க்கை அதிகாரத்தோட மொத்த சாராம்சமே அதுதான். அதாவது இல்லறத்துல இருக்கிறவன் தனக்கு மட்டும் இல்லாம தன்னை சார்ந்து இருக்கிற மத்தவங்களுக்கும் கடமைப்பட்டிருக்கான். பெற்றோர், மனைவி, குழந்தைங்க, அப்புறம் துறவிகள், இறந்த முன்னோர்கள்னு பல பேருக்கு. இதெல்லாம் ஒருத்தன் சரியா செய்யணும்னா அவனுக்கு வந்து ம், ஒரு சப்போர்ட்டிவான, ஒரே மாதிரி சிந்திக்கிற துணை கண்டிப்பா வேணும். அந்த வகையில தான் அந்த சரியான தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியமாகுது. அந்த தேர்வு சரியா அமைஞ்சா மட்டும்தான் மத்த அறங்கள் இருக்குல்ல, அன்பு, விருந்தோண்டல், ஈகை, இதெல்லாம் அதையெல்லாம் ஒழுங்கா செய்ய முடியும்னு ஒரு கருத்து சொல்லப்படுது.
ஓ, அப்படியா? அப்போ இது வெறும் கணவன் மனைவி உறவுங்கிறத தாண்டி ஒரு பெரிய சமூக கடமை மாதிரி வள்ளுவர் இத பாக்குறாருன்னு சொல்லலாமா? அதாவது சரியான துணையோட சேர்ந்து இந்த அறங்களையெல்லாம் செய்யறது தான் ஒரு முழுமையான இல்லற வாழ்க்கைன்னு உங்க குறிப்புகள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா? இது இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு கூட ரொம்ப பொருந்துற மாதிரி இருக்கு.
ஆமா, சரியா சொன்னீங்க. உங்க குறிப்புகள்ல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய முக்கியமான பாயிண்டே அதுதான். இல்வாழ்க்கைங்கிறது சும்மா சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை, நிறைய அறங்களை உள்ளடக்குனது. அந்த அறங்களை சரியா செய்யறதுக்கு ஒரு நல்ல புரிதலும் ஒத்துழைப்பும் உள்ள துணை அவசியம். இந்த ஒரு தேர்வு அவங்களோட பர்சனல் ஹாப்பினஸ் மட்டும் இல்ல, அவங்களோட சோஷியல் கமிட்மெண்ட்ஸ், அவங்க ஃபாலோ பண்ண நினைக்கிற மாரல் வேல்யூஸ், இது எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. உங்க குறிப்புகள் இதைத்தான் ரொம்ப அழுத்தி சொல்லுதுன்னு தோணுது.
ஆ, மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, உங்க குறிப்புகள் சொல்றபடி திருக்குறளின்படி இல்வாழ்க்கையோட வெற்றிக்கு அச்சாணியே அந்த சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதுதான். அதுதான் மற்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் ஒரு வாசலா அமையுது.
ஆமா, ஒட்டுமொத்தமா பார்த்தா அதுதான். இல்வாழ்க்கையோட ஃபவுண்டேஷனே அந்த தேர்வுல தான் இருக்கு. அது கரெக்டா அமைஞ்சிட்டா அன்பு, அறம், புகழ் இது எல்லாமே அந்த குடும்பத்துக்கு இயல்பா வந்துரும்ங்கிறது தான் வள்ளுவரோட கருத்து மாதிரி தெரியுது உங்க குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த உரையாடல் நிச்சயம் நீங்க யோசிக்கிறதுக்கு சில விஷயங்களை கொடுத்திருக்கோம் நம்புறோம்.
சரி, உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி மனசுல வருது. சரியான துணைன்னு சொல்றோம், சரிதான். ஆனா அந்த இல்வாழ்க்கை அதிகாரத்துல இன்னும் சில கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? உதாரணமா விருந்தோம்பல், சுற்றத்தாரை பார்த்துக்கிறது, நேர்மையா பொருள் சேர்க்கறது, இது எல்லாம் ஒருத்தர் நல்லபடியா செய்யணும்னா அவரோட துணைக்கு என்ன மாதிரி குணங்கள் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? வள்ளுவர் இதை எப்படி பார்த்திருப்பாரு? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.